தினந்தோறும் தினந்தோறும் ஏதாவது ஒரு வகையில அவர் வந்து தன்னையே ட்ரெண்ட் பண்ணிட்டே வர்றாரு. அப்ப ஏன் நாளைக்கு பிஜேபியை நம்மளை வெளியில அனுப்புனா கூட நம்ம ஒரு தனியான தலைவரா இங்க நிக்கலாம். பிஜேபி அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்குற தலைமை தைரியம் வருமா பிஜேபிக்கு இப்ப இருக்கிற நிலைமையில? ஏன்னா அண்ணாமலை தான் பிஜேபிங்கிற மாதிரியான ட்ரெண்டை அவர் உருவாக்குறார். சித்தாந்த அடிப்படையில நீங்க இருந்தீங்கன்னா தனிநபர் வளர்ச்சி இருக்கக்கூடாது. மோடி பண்ற தப்பும் அதுதான். சித்தாந்தம் உயர்ந்ததா தனிநபர் உயர்ந்ததாங்கிற கேள்விக்கு எந்த காலத்திலயும் ஆர் எஸ் எஸ் விடை கொடுத்துருச்சு. சித்தாந்தம் தான் உயர்ந்தது, தனிநபர் உயர்ந்தவர் அல்ல. அப்ப அண்ணாமலை மட்டும் எப்படி தனிநபர் உயர்ந்ததா வராரு? அவர் ஆர் எஸ் எஸ் பேக்ரவுண்டும் கிடையாது. அண்ணாமலை ட்ரெண்ட் பண்ணாரு, ஏன் வானதி ட்ரெண்ட் பண்ணல? அண்ணாமலை ட்ரெண்ட் பண்ணாரு, ஏன் வந்து காந்தி ட்ரெண்ட் பண்ணல? அண்ணாமலைக்கு எதிராக ஒரு தனி கோஷ்டி அங்க இயங்கிட்டு இருக்கு. அப்படி வந்துடும்.
நயினார் நாகேந்திரன் பண்ணல, எல்முருகன் பண்ணலங்கிற
எல் முருகன் ஏன் பண்ணல? பண்ணாதவன் லிஸ்ட் வரும். இருக்கதே அங்க நாலு பேரு. இதுல பிரச்சனை என்னன்னா, தர்மேந்திர பிரதான மோடிக்கு எதிராக வளர்க்கிறாரோ அண்ணாமலை
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிரதமர் மோடிக்கு மூன்றாவது மொழி தெரியுமாங்கிற வேற ஒரு கொஸ்டினும் ரைஸ் ஆகும்ல.
இதுல அடிப்படையில என்னன்னா, அண்ணாமலை திமுக அமைச்சர்கள் குழந்தைகள் படிக்கிறாங்கன்னா ரைட்டு, உங்க குழந்தைகள் எங்க படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. அவங்க படிக்க கூடாதுன்னு சொல்லுவோம், நீங்களும் படிக்க கூடாதுங்கிற முடிவு எடுங்க. முன் உதாரணமா எல்லா பாரதிய ஜனதாவின் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரமுகர்கள் எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைய எல்லாம் அவங்கவுங்க பள்ளிக்கூடத்துல இருந்து பக்கத்துல இருக்க அரசு பள்ளியில சேர்க்கட்டுங்க. சேர்த்தா முதல் ஆளா பிஜேபிக்கு நீங்க ஓட்டு போடுவீங்க, நான் ஓட்டு போட்டுருவேன் இல்லையா?
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
லண்டன் எல்லாம் போயிட்டு படிச்சுட்டு வந்து அண்ணாமலை புதிய அரசியலை கையில் எடுப்பார் அப்படின்னு பார்த்தா, கெட் அவுட் ஸ்டாலின், நீங்க ஒரு நாள் முழுக்க நீங்க போடுங்க, அடுத்து நாங்க போடுறோம், வேர்ல்டு ட்ரெண்டிங் யார் ஆக்கலாம்னு பார்க்கலாம்னு ஒரு அரசியலை நோக்கி நகர்த்தி இருக்கிறார். பட் இன்னைக்கு சிட்டிங்ல இருக்க நாலு எம்எல்ஏக்களுமே இதுல பங்கு பெறல அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. இது பாஜகவினுடைய
மத்திய அமைச்சர் முருகன் பங்கு பெற்றாரா?
தர்மேந்திர பிரதானுடைய ட்வீட்டை தான் போட்டார், அவரும் பங்கு பெறல.
அவரும் பங்கு பெறலையே. காந்தி அண்ணன் நாகர்கோவில் காந்தி அண்ணன் பங்கு பெற்றாரா?
அப் இல்ல, டாக்டர் சரஸ்வதியும் பங்கு பெறல.
அதாவதுங்க, இந்த ட்விட்டர் பாலிடிக்ஸ்ல ஒரு இந்த அரசியல்வாதிக்கு நம்பிக்கையே கிடையாதுங்க. கள அரசியல்வாதிக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி அவன் ட்விட்டர்ல ஏதாவது கருத்து போட்டுட்டு இருக்காங்க. யாருங்க ட்விட்டரை பார்த்தா ஓட்டு போட போறாங்க ஜனங்க? வேர்ல்டு ட்ரெண்டிங் ஆனவுன்னா என்ன ஆக போகுது சொல்லுங்க? ரெண்டு தரப்பையுமே நான் சொல்றேன். இது இப்ப சமீபத்துல ஒரு பத்து வருஷமா இந்த ட்விட்டர் ட்ரெண்டிங்லாம் வந்துருச்சுங்க. அப்புறம் வந்து ஒரு காலகட்டத்தில் எலான் மஸ்க் மேல கோவம் வந்துச்சுன்னா ட்விட்டர் ட்ரெண்ட் பண்றதே விட்டுருவாங்க. நீங்க நிறைய இந்த பத்திரிகைகள், ஆங்கில பத்திரிகைகள், அமெரிக்க பத்திரிகைகள் ட்விட்டர் விட்டு வெளியில போயிட்டாங்க தெரியுமா? அதாவது எக்ஸ் தளமாகி எலான் மஸ்க் வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க யா ஃபாலோ பண்ணீங்கன்னா அன்ஃபாலோ பண்ண முடியாது எலான் மஸ்கை. அப்புறம் யாரை ஃபாலோ பண்ணாலும் எலான் மஸ்க் ஃபாலோயரா கணக்குல சேர்த்தாங்க. பெரிய பத்திரிகைகள்ங்க, Washington Times, New York Times மாதிரியான பெரிய பத்திரிகைகள் எங்களுக்கு ட்விட்டரை வச்சு எங்களுக்கு வியாபாரம்லாம் கிடையாது, எங்க ரீடர் வந்து ட்விட்டர் வச்சுலாம் படிக்கிறதுலாம் சொல்லி வெளியில போயிட்டாங்களே. ட்விட்டரே வந்து ரொம்ப ப பழசா போச்சு, அதுக்கு பழைய மவுஸ் எல்லாம் கிடையாது. இன்னமும் அதை நம்ம பிடிச்சி தொங்கிட்டு இருக்கோம், அதான் உண்மை. அண்ணாமலை ட்விட்டர்ல ட்ரெண்டிங் போனா என்ன ஆயிரும்? அண்ணாமலைக்கு ஓட்டு கூஞ்சிருமா? ஃபார் that matter அது இங்க திமுகவும் பண்ண வேண்டியது இல்லைங்கிறதா எங்க கருத்து.
அந்த நாலு லைனை போட்டு என்னங்க புரிஞ்சிட போகுது? சரி, அது தொழில்நுட்ப யுகத்துல அது ஒரு ஃபேஷனா இருக்கு. அதை தாண்டி வேற என்ன இருக்கு அதுல? ஃபேஸ்புக் ஒரு ஃபேஷனா இருக்கு. பழைய ஃபேஸ்புக் பழைய இது இப்போ இல்லை இல்லையா? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஃபேஸ்புக் பதிவாக இருக்கும். இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகுது. நாளைக்கு இன்னொரு தளம் வரும், அதை நோக்கி போவாங்க. இதெல்லாம் ஒரு ட்ரெண்டுங்க. இன்ஸ்டா வந்து ஒரு ட்ரெண்டு, மோஸ்ட் ஹேப்பனிங் பிளேஸ் அப்படின்றாங்க. இப்போ எங்கள் செட்டு இன்ஸ்டாக்குள்ளே வரவே இல்லை. அது அதனால ஒன்றும் பயன் இல்லைங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்துருச்சு. இளைஞர்கள் இருப்பாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதில் ட்ரெண்ட் பண்ணி அதன் மூலமாக அரசியல் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பைத்தியக்காரத்தனங்கிறதான் என் கருத்து. இப்போ இந்த கமெண்ட் வந்துடும், அண்ணாமலை ட்ரெண்ட் பண்ணாரு, ஏன் வானதி ட்ரெண்ட் பண்ணலை? அண்ணாமலை ட்ரெண்ட் பண்ணாரு, ஏன் வந்து காந்தி ட்ரெண்ட் பண்ணல? அண்ணாமலைக்கு எதிராக ஒரு தனி கோஷ்டி அங்கே இயங்கிட்டு இருக்கு, அப்படி வந்துடும்.
நயினார் நயினார் நாகேந்திரன் பண்ணல, எல்முருகன் பண்ணலங்கிற
எல் முருகன் ஏன் பண்ணல? பண்ணாதவன் லிஸ்ட் வரும். இருக்கதே அங்க நாலு பேரு.
நான்கு எம்எல்ஏக்களும் கிட்டத்தட்ட இதுல வந்துடுறாங்க. பிளஸ் ஒரு மத்திய இணையமைச்சர்
மத்திய இணையமைச்சர் வந்துடுறாரு. அப்ப பண்ணாதவன்லாம் அண்ணாமலைக்கு வேண்டாதவன் ஆயிரும். அண்ணாமலை என்ன, அவரு மக்களா விரும்பியா பண்றாங்க? அவர் வார் ரூம் வச்சிருக்காரு, அது ஏகப்பட்ட ரூபா செலவழிக்கிறாங்க.
சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் ட்ரெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயங்களும் வந்து சார்.
ஆமா, சிங்கப்பூர்ல இருந்து ட்ரெண்ட் ஆயிரும். அப்புறம் வந்து உகாண்டா, சோமாலியா, இங்கெல்லாம் கூட ட்ரெண்ட் ஆகும்.
ஒருவேளை உங்களுடைய என்ஆர்ஐ விங்கினுடைய வெயிட்டையும் சேர்த்து காட்டுறாங்களோ அப்படிங்கிறது.
அண்ணாமலைய வந்து அண்ணாமலை வார் ரூமை மிக கடுமையாக தாக்குனது யாருங்க? தமிழிசை சவுந்தரராஜன். வார் ரூமை வச்சுக்கிட்டு எனக்கு எதிராக எல்லாமே பண்ணாங்கன்னு கண்ணீர் விட்டு கதறினாங்களே. இப்பதானே அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல் முடிஞ்ச பிறகுதானே.
ம்.
அப்ப அண்ணாமலை அவர் எதுக்கெல்லாம் அதை பயன்படுத்துறாருங்கிறதுல லிஸ்ட்ல பல லிஸ்ட் இருக்கு. என்ன பெரிய சவால்? ஒரு சவாலும் கிடையாது. தினந்தோறும் தினந்தோறும் ஏதாவது ஒரு வகையில அவர் வந்து தன்னையே ட்ரெண்ட் பண்ணிட்டே வர்றாரு. அப்ப ஏன் நாளைக்கு பிஜேபியே நம்மளை வெளியில அனுப்புனா கூட நம்ம ஒரு தனியான தலைவரா இங்க நிக்கலாம். பிஜேபி அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்குற தலைமை தைரியம் வருமா பிஜேபிக்கு இப்ப இருக்கிற நிலைமையில? ஏன்னா அண்ணாமலை தான் பிஜேபிங்கிற மாதிரியான ட்ரெண்டை அவர் உருவாக்குறாரு. இன்னைக்குன்னு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட தூக்க முடியாது. தூக்குனா பிஜேபி, தமிழ்நாடு பிஜேபியில அண்ணாமலை தனியான ஒரு ஆவர்த்தனம் வாசிப்பார். எப்படி அர்ஜுன் சிங் அர்ஜுன் சம்பத் ஒரு ஆவர்த்தனம் வாசிச்சாரோ அதே மாதிரி இப்படிதாங்க வந்துச்சு அது எல்லாமே. சரி, சித்தாந்த அடிப்படையில நீங்க இருந்தீங்கன்னா தனிநபர் வளர்ச்சி இருக்கக்கூடாது. மோடி பண்ற தப்பும் அதுதான். சித்தாந்தம் தவறா கூட இருக்கலாம், அது வேற விஷயம். நமக்கு பிடிக்காம இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் அது வந்து மாற்று சித்தாந்தம், ஒரு சித்தாந்தத்தை முன் வைக்கிறாங்க. எல்லா உரிமைகளும் ஜனநாயகத்துல இருக்கு. சித்தாந்தம் உயர்ந்ததா தனிநபர் உயர்ந்ததாங்கிற கேள்விக்கு எந்த காலத்திலயும் ஆர் எஸ் எஸ் விடை கொடுத்துருச்சு. சித்தாந்தம் தான் உயர்ந்தது, தனிநபர் உயர்ந்தவர் அல்ல. அப்ப அண்ணாமலை மட்டும் எப்படி தனிநபர் உயர்ந்ததா வராரு? அவர் ஆர் எஸ் எஸ் பேக்ரவுண்டும் கிடையாது, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்கள் தெரியாது, அஞ்சு நாள் பயிற்சி இருக்கு அது தெரியாது, ஏதாவது ஒரு ஷாக்கா அட்டன் பண்ணியிருப்பாரா? கிடையாது. அப்போ டோட்டலாவே ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களுக்கு எதிராக தமிழ்நாடு பிஜேபியோட மாநில தலைவர், அவரோட ஞான குரு சந்தோஷ், இவங்கெல்லாம் செயல்படுறாங்க. இதானே உண்மை.
கண்டிப்பாக சார். என்ன இப்ப நேற்றைக்கு சில பிள்ளைகள், அரசு பிள்ளைகளை ஹிந்தி வேணும்னு கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரியான வீடியோ வந்தது. பெற்றோர்கள் சொல்றாங்க அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி மிரட்டி பேச வைத்திருக்கிறாங்க மாதிரியான சில குற்றச்சாட்டுகளும் வெளியில வந்துகிட்டு இருக்கு. அந்த பிள்ளைகள் ஏற்கனவே இருக்க ஒர்க் லோட தாண்டி கூடுதல் மொழியை கேட்கிற இடத்துல தான் இருக்காங்களா? இப்ப இது இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் சீரியஸான இஷ்யூவா மாறும் இல்லைங்களா?
உண்மையிலே நான் வந்து வெளிப்படையா சொல்றேன், தமிழ் என்கிற அந்த மொழி பண்பாட்டு அடிப்படையிலானது. நம்ம வந்து தமிழ் மொழி தாய்மொழி, இந்த வகையில தாங்க அரசு பள்ளிகள்ல தமிழ் மொழி இருக்கு. பிள்ளைகள் வந்து படிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா மேத்ஸ்ல கான்சன்ட்ரேட் பண்றாங்க, சயின்ஸ்ல கான்சன்ட்ரேட் பண்றாங்க. இங்கிலீஷ் மீடியம் கிளாஸ் கொஞ்சம் படிக்கணும்னு நினைக்கிற பிள்ளைங்க அரசு பள்ளியில இங்கிலீஷ் மீடியம் இருக்குங்கிறதா தெரியுமா? இ ஒன் இ டூ எங்க எல்லாம் ரெண்டு இருக்குங்க. அதாவது கிட்டத்தட்ட அறுபது அறுபது நூறு ஸ்டூடெண்ட்டுக்கு மேல வந்து அந்த சிக்ஸ்த்துக்கு மேல இருக்கிற கிளாஸ் அதுல இருக்காங்க. ஆரம்ப பள்ளியில இல்லை, ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் இல்லை, அஞ்சுல இருந்து பத்து வரைக்கும் உள்ள ஸ்கூல், பத்து வரைக்கும் தான் ஸ்கூல் இருக்கு. அதுக்குள்ள வந்து இ ஒன் இ டூ ரெண்டு கிளாஸ் இருக்கு. இங்கிலீஷ் மீடியம் வந்து படிக்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன காரணம்னா வாழ்க்கை வச வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற நாளைக்கு கிடைக்க போற வேலை வாய்ப்புகளுக்கு அது உதவும்னு சொல்லி. மேத்ஸ், சயின்ஸ், இங்கிலீஷ் இந்த மூணை தவிர மற்ற எல்லாமே பின்னாடி தான் இருக்கு, தமிழ் உட்பட. இதான் உண்மை. அப்படியான ஒரு சூழ்நிலையில அடிஷனல் லாங்குவேஜ், அது இந்தியெல்லாம் வேணாங்க, எந்த லாங்குவேஜ் வேணாலும் படிச்சுக்கலாம் அப்படின்னா மராத்தி படிக்கிறதுக்கு இங்க வழி இருக்கா? மராத்தி படிச்சுட்டு எங்க பிள்ளைக்கு என்ன லாபம்? மராத்திக்கு நான் டியூஷன் வைக்கவா? அதுக்கு நானூறு ரூபா செலவழிக்கவா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்ல நாமள. இல்ல இல்ல தனியார் பள்ளியில மராத்தி படிக்கிறாங்க, அவன் படிச்சுட்டு போட்டோம். தனியார் பள்ளியில யாரு காசு கட்டியில சேர்க்கணும்? மெட்ரிகுலேஷன் பள்ளியில சிபிஎஸ்சில மராத்தி இருக்கு, அவன் படிச்சுட்டு படிச்சுக்க, யாரு வேணாம்னு சொன்னா? என் புள்ள சிபிஎஸ்சி தான், அண்ணாமலை புள்ள எங்க படிக்குது? சரி, மத் முருகன் பிள்ளைகள் எங்க படிக்குதுங்க? வானதி பிள்ளைகள் எங்க படிக்குது? பிஜேபி, தமிழ்நாடு பிஜேபியில இருக்கிற தலைவர்கள் அவரவர்கள் குழந்தைகள் எங்க படிக்கிறாங்க, எந்த பள்ளியில படிக்கிறாங்க, அரசு பள்ளியில அவங்க ஏன் படிக்கல, இதுக்கான ஒரு வெள்ளை அறிக்கை அவங்க தானே வெளியிடணும். வெளியிடணுமா வேண்டாமா? திமுக அமைச்சர்கள் குழந்தைகள் அவங்க வந்து தனியார் பள்ளியில் படிக்கிறார்கள், ரைட்டு, குற்றச்சாட்டு உண்மை. இங்க அரசு பள்ளி ஆசிரியர்களே அவங்க குழந்தைய அரசு பள்ளியில சேர்க்கறது இல்லைங்கிற குற்றச்சாட்டை தானே நம்ம தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கோம்.
ம்.
நீங்க சேருங்க அரசு பள்ளி ஆசிரியர்கள், சேர்க்கலைன்னா உனக்கு ஆசிரியர் பதவி கிடையாதுன்னு சொல்லுவோம். சரி, இதுல அடிப்படையில் என்னன்னா அண்ணாமலை திமுக அமைச்சர்கள் குழந்தைகள் படிக்கிறாங்கன்னா ரைட்டு, உங்க குழந்தைகள் எங்க படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. அவங்க படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம், நீங்களும் படிக்கக்கூடாதுங்கிற முடிவு எடுங்க. முன் உதாரணமா எல்லா பாரதிய ஜனதாவின் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரமுகர்கள் எல்லாரும் அவங்க அவங்க பிள்ளைய இந்த வருஷம் வரப்போகுதுங்க, அடுத்த கல்வியாண்டு முதல் எல்லாம் அவங்கவுங்க பள்ளிக்கூடத்துல இருந்து பக்கத்துல இருக்க அரசு பள்ளியில சேர்க்கட்டுங்க. சேர்த்தா முதல் ஆளா பிஜேபிக்கு நீங்க ஓட்டு போடுவீங்க, நான் ஓட்டு போட்டுருவோம் இல்லையா?
ஒரு முன்னுதாரணத்தை செட் பண்ணிட்டா
சரி, பண்ணிட்டு கேளுங்க. அது ஒண்ணும் நீங்க அரசு பள்ளியில சேருங்க. அரசு பள்ளி நல்லா பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் இருக்கு, அதுல வந்து நீங்க சேர்ந்து அரசு பள்ளி தரம் உயர்த்துறதுக்கு பாடுபடுறீங்க. அரசு பள்ளி தத்தெடுக்கிற ஸ்கீம் இருக்கு, அதுல சேர்ந்து தத்தெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அண்ணாமலையே அவருக்கு பாவம் வீட்டு வாடகையெல்லாம் கட்டிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு அரசு பள்ளிக்கு செலவழிக்க சொல்லுங்களேன். நீங்க சாதா வீட்டுக்கு போங்க, பிளாட்டுக்கு போங்க, அவனுக்கு செலவு குறையும். அந்த பணத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த பணத்தை வச்சு பக்கத்துல இருக்க அரசு பள்ளியை இம்ப்ரூவ் பண்ணுங்க. அவங்கவுங்க செய்ய வேண்டியதானங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் பணம் இருக்கா இல்லையா? அவங்கவுங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு ரூபா வச்சிருந்தீங்க, இப்ப எவ்வளவு ரூபா வச்சிருக்கீங்க, என்ன மூணு வருஷத்துக்கு முந்தைய என்ன சொத்து வச்சிருந்தீங்க, இப்ப என்ன சொத்து வச்சிருக்கீங்க, எல்லாரும் சொல்லட்டும்ன்றானா. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா அரசியல் தலைவர்களும் சொல்லட்டும். சொல்லிடுவாங்களா? சொல்லிட்டு நீங்க இந்த விவாதத்துக்கு வாங்க.
கண்டிப்பாக சார். இப்ப ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். அண்ணாமலை வழக்கமா மோடி அவர்கள் வரும்போது ட்ரெண்ட் ஆனதுக்கு ஒரு தனி வழியும், அவருங்க வராமலே ட்ரெண்ட் ஆக்குனதுங்கிறத மத்திய தலைமை எப்படி பார்க்கும்? அதை தாண்டி சாட்டையடியில இருந்து இப்போது வரைக்கும் எதையும் அவங்க பெருசா ரியாக்ட் பண்ணாம வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த இரண்டு மாதங்கள்ல தமிழ்நாடு
அண்ணாமலை வந்துங்க அறுபடை வீடுக்கு போய் அதுக்கு பிறகு தானே இதெல்லாம் தாடியெல்லாம் எடுத்து செருப்பு போடுவேன்னு சொன்னதாக எனக்கு ஒரு ஞாபகம். அப்படிதானே?
அதுல ஒரு படை வீட்டுக்கு மட்டும் போயிருக்காரு. இப்ப தைப்பூச அன்னைக்கு ஒரு படை
இப்ப தாடியெல்லாம் இல்லாத மாதிரி தெரியுது, எடுத்துட்டாரா?
எடுத்த மாதிரி இருக்கு.
செருப்பு
அது இன்னும் ஃபோக்கஸ் பண்ணல யாரும். அவர் பிரஸ் மீட்ல ஹாஃப் இதுலதான் இருக்காரு.
தெரியல. நான் தேடி தேடி பார்த்தேங்க, செருப்பு போட்டிருக்காரா இல்லையான்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல.
ஏன்னா இப்ப நேற்றைக்கு காசி தமிழ் சங்கமத்துல இருந்தாரு.
ஏன்னா அப்ப அப்ப ஜனங்க அதெல்லாம் மறந்துட்டாங்க. அண்ணாமலை வந்து அண்ணாமலை தாங்க கல்வியெல்லாம் வளர்க்கறதுக்கு பாடுபடுறாரு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஆதரவா பேசுறது, ஆபத் பாந்தவன், அரசு பள்ளி மாணவர்களின் ஆபத் பாந்தவன் அண்ணாமலை ஜி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இதுல பிரச்சனை என்னன்னா, தர்மேந்திர பிரதான மோடிக்கு எதிராக வளர்க்கிறாரோ அண்ணாமலை?
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிரதமர் மோடிக்கு மூன்றாவது மொழி தெரியுமாங்கிற வேற ஒரு கொஸ்டினும் ரைஸ் ஆகும்ல. குஜராத்தி ஹிந்தியை தாண்டி அவரு
அது கண்டிப்பா பதினாலு மொழியோ பதிமூணு மொழியோ நரசிம்மராவுக்கு தெரியுங்க. நரசிம்மராவுக்கு பிறகு வந்த பிரதமர்கள் எல்லாருக்கும் அது சொற்ப, அது இன்னும் சொல்ல போனா பஞ்சாபி, இங்கிலீஷ், ஹிந்தியில ஒரு பார்ட்டு, இதுதான் மன்மோகன் சிங்க்கு தெரியும். அது அவரே அவரோட அவர் அவரோட அவருடைய உதவியாளராக இருந்தவர் எழுதின ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் புக்ல அதுவே இருக்கும். பிற பிரதமர்களுக்கு மோடி உட்பட பெரிய மொழி பாண்டித்யம் கிடையாது, தேவையும் இல்லை. இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப உலகத்துல மொழி பாண்டித்யம் எதுக்குங்க? எல்லாத்தையும் சயின்ஸ் பார்த்துக்குதுங்க. பண்பாட்டு அடையாளம், நம்மளோட பண்பாட்டு சின்னத்தை இழந்துடக்கூடாது, நம்மளோட இலக்கியத்தை இழந்துடக்கூடாது, இவ்வளவுதான் மொழி. இதை தாண்டி பிற மொழி கத்துக்கணும், பிற மொழி இலக்கியங்களை கரைச்சு குடிக்கணும்னா தாராளமா குடிக்கலாம், அதுல என்ன தப்பு இருக்கு? அதுதான் ஆயிரம் வாய்ப்பு இருக்கு.
சமஸ்கிருதம் படிச்சாதான் மருத்துவக் கல்லூரியில் அட்மிஷன் ஒரு காலத்துல இருந்துங்க மெட்ராஸ் ப்ராவின்ஸ்ல.
ம்.
ம்.
நீதி கட்சி வந்து
வந்து அது ரிமூவ் பண்ணுச்சு. இந்த ஹிந்தி பேசுபவர்கள் ஹிந்தி நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் மாநிலம், இதுக்கிடையில இந்த போராட்டம் ரொம்ப காலமா இருக்கிற போராட்டம் தான். ஹிந்தி பேசுகிற மாநிலங்களை இதை எப்படி வந்து அதை இதை டேக்கிள் பண்ணுவாங்க அப்படின்னா, பிற மாநிலங்கள்ல இருக்கிற பிற தாய்மொழிகளை அழிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள ஹிந்தி பேசுற மாநிலமா மாத்திருவாங்க. நிறைய உதாரணம் இருக்கு. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், நிறைய உதாரணம். லோக்கல் லாங்குவேஜ் போச்சு. நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா, நீங்க படுகா, நான் படுகா ஒரு புக்கு ஒண்ணு இப்போ ரூபாவுக்காக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த படுகா புக்ல பாத்தீங்கன்னா, அவங்க எப்படி அவங்க அந்தஸ்தை இழந்தாங்கன்னா, அவங்க லாங்குவேஜ் படுகா, அவங்க தமிழ்னு எழுதுனாங்க. சென்சஸ் வரும்போது என் லாங்குவேஜ் தமிழ்னு பதிவு பண்ணியா, உன் லாங்குவேஜ் தமிழ்னு பதிவு பண்ணாதான் உனக்கு நல்லது, உனக்கு எதிர்காலத்துல நன்மை கிடைக்கும்னு சொல்லி பழைய சென்னை மாகாணத்துல அப்படியான ஒரு பிரச்சாரம். அதுக்கு அந்த அப்பாவி மக்கள் பலியானாங்க. சொந்த லாங்குவேஜை விட்டுட்டு எல்லாமே தமிழ் தமிழ்னு ஆப்ட் பண்ணி இப்போ அவங்க தமிழர் பட்டியலில் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எந்த விதமான பூர்வகுடி அந்தஸ்தும் கிடைக்காமலே போச்சு. இப்ப நீங்க இந்தியும் வந்து ராஜஸ்தான்ல இருக்கவன், மத்திய பிரதேசத்துல இருக்கவன், ஜார்க்கண்ட்ல இருக்கவன் அவன் லாங்குவேஜை விட்டுட்டு இந்தி இந்தின்னு பதிவு பண்ணுன்னு சொல்லி அவனுக்கு பிரச்சாரம் பண்ணாங்க. அவன் எல்லாம் இப்ப இந்திக்காரனா மாறிட்டான். ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பழைய புராதன மொழி இருக்கும். இதெல்லாம் ரொம்ப அவங்க டாக்ட்ஃபுல்லா செய்வாங்க.
கண்டிப்பாக சார். ஏன்னா வேற ஒரு இதுல Jagdeep Dhankhar vice president quote பண்ணாரு, அவங்க இஸ்லாமியர்களை குறித்து பேசுவதற்காக மொழியும் கலாச்சாரத்தையும் தான் முதல்ல கை வச்சாங்கன்னா ஒரு இனத்தை அழிச்சிருவாங்க அப்படின்னு அவர் கோட் பண்ணாரு. அது இன்றைக்கு பொருந்துகிறது. அன்யூஷுவல் டைம்ல அவர் பேசிட்டாருன்னு பார்க்க வேண்டியிருக்கு. பட் இது அவங்களுடைய கால்குலேட்டட் அட்டாக்காக நம்ம கொள்ள வேண்டியிருக்கு.
கண்டிப்பா இது வழக்கமாக இது கடைபிடிக்கப்படுகிற, உலகெங்கிலும் கடைபிடிக்கப்படுகிற முறைதாங்க. பிரான்ஸ் வந்து அதுலதான் வந்து ஆங்கிலத்தை எதிர்த்தது, அந்த பிரெஞ்சு மொழியை அழிச்சிருங்கிறதுனாலதான். இன்னைக்கு நீங்க பிரான்ஸ் போனீங்கன்னா ஆங்கிலமே தெரிஞ்சாலும் அவங்க ஆங்கில மொழியில உரையாட மாட்டாங்க. அந்த ஐரோப்பா கண்டத்தோட அந்த அந்த பாலிடிக்ஸ், யூரோப்பியன் பாலிடிக்ஸ்ல இந்த பிரச்சனை. ஸ்பெ ஸ்பெயின்லயும் இதே ப்ராப்ளம் உண்டுங்க. ஆங்கிலம் தெரியும், ஆனா ஆங்கிலத்தை உள்ள விட்டோம்னா நம்ம மொழி அழிஞ்சிரும். அதற்கும் இந்திய உள்ள விட்டா நம்ம மொழி அழிஞ்சிரும்னு சொல்றதுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை.
மிக நிச்சயமாக சார், ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.